ஓம் guru பிரம்மா guru விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ guru சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro Tamil Raja சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி திருத்தி எழுதி கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. அதுவும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும் பிரம்மனின் எழுத்தாணி உங்களுடைய கைகளில் கிடைக்க போகுது. சனி பெயர்ச்சி பலன்களை குறித்து தான் நான் இப்படி சொல்றேன். சனி பகவானுடைய பெயர்ச்சியால இந்த விஷயமானது நடக்க போகுது. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல நாம பார்க்க போறோம். வாக்கியப்படி சனி பகவான் பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு வரப்போறாரு. அதனால உங்களுக்கு கிடைக்க போகின்ற பலன்கள் என்ன? பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில பிறந்த நண்பர்களை, ஆடுபவர்கள் ஆடட்டும், வேடிக்கை மட்டும் பாருங்க. ஒரு நாள் அந்த ஆடுபவர்களும் அமருவான். அப்படிப்பட்ட நிலைப்பாடு கும்பராசியில பிறந்த உங்களுக்கு நடக்க போகுதுங்க. எதிரிகளும் துரோகிகளும் ஆடிய ஆட்டம் அடங்கி அவர்களுடைய கொட்டம் ஒடுங்க போகிறது. காரணம், உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் உங்க ராசிக்கு வருகிறார். அந்த ஒரு காரணம் தாங்க. பொதுவாக ஏழரை சனி ஜென்ம சனி என்றால் எல்லா ராசிக்காரர்களும் பயப்படுவாங்க. ஆனா உங்களுக்கு அந்த கவலை இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சனி பகவான் தான். மகர ராசியில இருந்த சனி பகவான் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி பெயர்ச்சி அடைந்து உங்க கும்பராசிக்கு வந்தாருங்க. கும்பராசியில ஸ்ட்ராங்கா ஆட்சி பெற்று இருக்கிறாரு சனி பகவான். அப்ப கும்பராசிங்கிறது ஸ்திர ராசி மற்றும் காற்று ராசிங்க. மகர ராசி கும்பராசி ரெண்டுமே சனி பகவானுடைய சொந்த வீடு தான் அப்படின்னாலும் இந்த கும்பராசிக்கு வரும்போது சனி பகவான் கூடுதல் பலம் பெறுவார். மேலும் இந்த கால புருஷ தத்துவத்துல பார்த்தோம்னா மேஷ ராசியிலிருந்து பதினொன்றாம் வீடாக வர்றது தான் இந்த கும்பராசி. பதினொன்றாம் வீடுனா லாபஸ்தானம்ங்க. அப்ப லாபச்சனியாக அமர்கிறார் இந்த சனி பகவான். இதனால முக்கியமான மூன்று விஷயத்தை நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பினை உருவாக்கி தர்றாரு சனி பகவான். அதிலும் குறிப்பாக பார்த்தோம்னா முதலாவதா இந்த சகோதர சகோதரி இவங்க கிட்ட நீங்க ஏமாறி இருக்கீங்களா? அவங்க உங்களுக்கு துரோகம் இழைச்சிட்டாங்களா? பகையாக எதிரியாக இருக்காங்களா? அல்லது அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் திருமணம் போன்ற விஷயம் நடக்கல, அதனால உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியம் தள்ளி போகுது, நடைபெறாம இருக்குது. இப்படிப்பட்ட தடைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சகோதர சகோதரி விஷயங்கள் எல்லாமே சரியாகும். தடையாக எதிரியாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க.
அடுத்ததா தேர்வு, எழுத்து தேர்வு, போட்டி தேர்வு, அரசாங்க வேலைக்குரிய தேர்வு, இதெல்லாம் எழுதி எழுதி தோல்வி கண்டு சலித்து போயிருந்த நீங்க மீண்டும் ஒரே ஒரு முறை முயற்சி செய்யுங்கங்க. இந்த முறை உங்களால வெற்றி பெற முடியும், ஜெயிக்க முடியும். நீங்க வச்ச அரியர்ஸை கிளியர் பண்ண முடியும். நினைச்ச அந்த கனவு கோர்ஸ், அதுக்கு உரிய என்ட்ரன்ஸ் டெஸ்ட், எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதெல்லாம் கிளியர் பண்ண முடியுங்க. அல்லது ஒரு ரெக்ரூட்மெண்ட் கோர்ஸ், உங்க வேலைக்குரிய எக்ஸாம், அதுல ஜெயிச்சு வேலையை கைப்பற்ற முடியும். விளையாட்டு போட்டிகளிலும் வீர தீர போட்டிகளிலும் வெற்றி பெற முடியும். அப்புறம் பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை, அதை திருத்தி அமைச்சுக்க முடியுங்க. தவறான ஒரு வாழ்க்கையை உங்களால திருத்தி அமைத்து கொள்ள முடியும். இன்னொரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் அமையும். அடுத்ததா பார்த்தோம்னா தொழில் விஷயம். தொழில் மாற்றத்தை தாராளமாக நீங்க பண்ணிக்கிடலாம்ங்க. தொழில் விஷயத்துல நீங்க களம் இறங்கி நீங்களே வேலை செஞ்சா தாராளமாக காசு பணம் பண்ண முடியும். விட்ட பணத்தினை மீட்டெடுக்கலாம். அதுக்குரிய அமைப்பு உருவாகி இருக்குங்க. தொழில்ல அப்படி ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கு. மேலும் இந்த ஒரு நேரத்துல சொந்த வீடு கனவு வாங்குறது, விற்கிறது, வீடு மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள், நிலைப்பாடுகள் அதிகமாக இருக்குங்க. வெளிநாட்டு முயற்சிக்கு அதிகமா வெற்றி கிடைக்குங்க. பயன்படுத்தி கொள்ளுங்க. இதை தாண்டி இந்த சனி பகவானுடைய பார்வை பலன்களும் உங்களுக்கு மிகுந்த யோகத்தினை தரப்போகுது. சனி பகவானுக்கு மூன்று, ஏழு, பத்து என்ற பார்வை பலன்கள் உண்டுங்க. மூன்றாம் பார்வையாக சனி பகவான் மூன்றாம் வீட்டை பார்க்கிறாரு. பொதுவா சனி பகவான் பார்க்கின்ற இடத்தினை அழித்து விடுவார். அந்த இடத்தை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவாருங்க. சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கிறாரு. அப்ப சகோதர சகோதரிகள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துடுவாங்க. ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கை துணையும் நட்பும் உறவும் உங்களுடைய உதவியை எதிர்பார்ப்பாங்க. உங்களை எதிர்த்தவங்க இப்போ உங்க உதவியை எதிர்பார்த்து நிற்பாங்க. அடுத்ததா பத்தாம் பார்வை. இது பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தின் மீது விழுகுதுங்க. அப்ப தொழில் விஷயத்துல உழைப்பு, கடின உழைப்பு போட ஆரம்பிப்பீங்க. தொழில் ரீதியாக பரம்பரை தொழில், பூர்வீக தொழில் இப்போ உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏற்கனவே பார்த்த தொழிலும் நல்ல விதமாவே நடக்கும். ஆனா நீங்க களம் இறங்கி வேலை பார்க்க வேண்டும். இந்த அமைப்பு முழுவதுமே இந்த சனி பெயர்ச்சியை ஏற்படுத்தி தருதுங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை இந்த பலன்கள் எல்லாமே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா சனி பகவானுக்கு மிகப்பெரிய பெயர்ச்சி என்று எதுவுமே கிடையாது. அப்ப முழுமையாக கும்பராசியில தான் இருக்க போறாரு. அதனால தயக்கம் இல்லாமல் முழுமையாக தைரியமாக இனி வாழ முடியும். தோள் கொடுக்க யாரும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமா இந்த சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக இருப்பாரு.
உங்களுடைய விதிக்காரகனை உங்களுடைய மதியில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஸோ பிரம்மன் எழுதிய உங்களுடைய தலையெழுத்தை உங்களால் மாற்றி எழுதி கொள்ள முடியும். விதிக்காரகனை உங்களுடைய ராசி அதிபதி என்பதாலும் உங்க ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதாலும் இந்த பலன்கள் எல்லாம் நிச்சயமா நடக்கும். இந்த ஜென்மச்சனி காலகட்டத்துல பதினைந்து வயதுக்கு உள்ள உங்களுக்கு நடக்குதுன்னா, சிறு வயதுல நீங்க இருந்தீங்கன்னா சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம்ங்க. ஆனா நிச்சயமா சொத்துக்களை ஏற்படுத்தி கொடுப்பார். சொத்து யோகம் உண்டு. முப்பது வயதை தாண்டி வந்துட்டா திருமண வாழ்க்கை எதிர்பார்த்த மாற்றம் அந்த விஷயத்துல நடக்குங்க. வாழ்க்கை துணை வழியில நிச்சயமா வரவு போன்ற நிகழ்ச்சிகள் இருக்குங்க. அதே போல வெளிநாட்டு யோக வாய்ப்பும் உண்டு. இதுவே உங்களுக்கு ஐம்பது வயதை தாண்டிருச்சு, இப்ப ஜென்மச்சனி வந்துச்சுன்னா கண்டிப்பாக பிள்ளைகளுக்குரிய கடமையை நீங்க செய்வீங்க. பிள்ளைகளுடைய பிரிவு ஏற்படும், பயப்பட வேணாம். அவங்களுக்கு திருமணம் நடக்கும், வேலை கிடைக்கும், அந்த மாதிரியான பிரிவு ஏற்படுங்க. ஆனா நல்லது நடக்குங்க, பயம் தேவையில்லை. இந்த நேரத்துல நீங்க சனி பகவானுடைய வழிபாடை செய்யுங்க. உடல் ஊனமுற்றோர், ஏழைகள், நோயாளிகள் இவங்களுக்கு வஸ்திர தானம் செய்யலாம். முடிந்த அளவு உங்களால முடிந்த அளவு உதவி செய்யுங்க. நிச்சயமா நல்லது எல்லாமே நடக்குங்க. நிச்சயமா நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தலையெழுத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமா சனி பகவான் ஏற்படுத்தி தருவாரு. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை மாற்றி அமைத்துக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவுல நாம கும்பராசியில பிறந்த நண்பர்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமாக கிடைக்க போகின்ற பலன்கள் குறித்து பார்த்தோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro Tamil Raja சேனலின் சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.